Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் திருவள்ளூரில் constructions and interior work நிறுவனம் நடத்திட்டு வர JSM constructions and developers பற்றி ஒரு Home tour வீடியோவாக இதில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு builders பற்றி தெரிஞ்சுக்கவும் உங்கள் கனவு இல்லத்தை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கவும் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடு என்பது ஒரு வாழ்நாள் கனவு. அது மட்டும் இல்லாமல் வீடுன்றது ஒரு நிரந்தரமான சொத்து. இத்தனை தலைமுறை கடந்தாலும் அழியாத அசையாத சொத்து வீடு. அப்பேற்பட்ட வீட்டை கட்டும்போது ரொம்பவே பார்த்து பார்த்து தான் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது நல்ல தரமான பில்டர், நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களா, நம்பிக்கையானவங்களா, அவங்க கட்டித்தரும் வீடுகள் தரமானதா இருக்கா, நம்முடைய தேவையை பூர்த்தி செய்பவர்களா இருக்காங்களா, சொன்ன தேதியில வீடை கட்டி முடிப்பாங்களா, பேசிய விலைக்குள் தரமான வீட்டை கட்டி முடித்து கொடுப்பாங்களா, இதையெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது. பில்டர் ஸ்ட்ராங்கா இருந்தால்தான் building கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படி மக்களின் நம்பிக்கையை பெற்று கடந்த 8 ஆண்டுகளாக திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தரமான வீடுகளை கட்டி கொடுத்து வரும் JSM construction and developers நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ ரீசெண்டாக கடம்பத்தூர் பக்கத்தில் இருக்க பிரியாங்குப்பம் சைட்டில் ஒரு ப்ராஜெக்ட் நடந்துட்டு வருது. இந்த வீட்டை பற்றி JSM constructions and developers நிறுவனர் திரு பெருமாள் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 900 ஸ்கொயர் ஃபீட் இது. இதில் வந்து செட் பேக் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் வந்து 2 அடி 2 அடி இடம் விட்டு ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் கொடுத்து ஒரு 880 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டிருக்கு. ஆக்சுவலாக வீடாக பார்க்குறப்போ இது நார்த் ஃபேஸிங் வீடு. ஆக்சுவலாக அது இந்த ஏரியாவில் ஒரு எலிவேஷன் கொஞ்சம் டீசெண்டாக வச்சு வேணுன்ற மாதிரி இந்த கிளைண்ட் ஆசைப்பட்டாங்கன்றதால பண்ணது. இது இடத்த போய் வீடு ஆக்சுவலாக நம்ம கம்பெனியை பொறுத்த மட்டும் நம்ம JSM interiors and டெவலப்பர்ஸ்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணது 2017. நமக்கு சிவிலில் ஒரு பெரிய 20 இயர்ஸ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நமக்கு. நம்ம கார்பரேட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் முதல்ல. ஹைரைஸ் building ப்ளஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய மால், ஃபீனிக்ஸ், வேளச்சேரியில் வேளச்சேரி ஃபீனிக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஃபீனிக்ஸு ப்ளஸ் இஏல ஹிரானந்த் அப்ஸ்கேல்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க ஓஎம்ஆரில். அங்கெல்லாம் கூட நம்ம பெரிய ப்ராஜெக்ட்டில் மட்டும் தான் இருந்தோம். அப்புறம் நம்ம சரி ஓகே சிவில் சைடில் மாதிரி சின்ன சின்ன வீடு கட்டலான்ற பிளானில் தான் அந்த மாதிரி கம்பெனி ஆரம்பித்தோம். 2017 ஆரம்பித்து இது வரையுமே நம்ம ஒரு 40 வீடு மேலே நம்ம கட்டியிருக்கோம். இன்டீரியர்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இன்டெப்த்தாக நாலேஜ் இருக்குன்றதால இங்கே திருவள்ளூரில் கொஞ்சம் மாடர்ன் வில்லாசாக கட்டலாம்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருக்கோம். இப்போ இந்த கிளைண்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் எலிவேஷன் தான் கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக அந்த கேட் எல்லாமே வந்துட்டு HPL ஷீட்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ்ல பண்ணி அதில் HPLன்ற மெட்டீரியலை போட்டு இந்த ஹுட்டன் டைலையும் இந்த கேட்டையும் மேட்ச் பண்ணுற மாதிரி எலிவேஷனுக்காக பண்ண கேட் இது. டோரை பொறுத்த மட்டும் இது எல்லாமே தீ கூட்டு தான் ஃபுல்லாகவே டோரு. இந்த டோரு ப்ளஸ் இந்த வாசக்கால் இது எல்லாமே வந்து என் பட்ஜெட்லேயே வந்துடும். இது வந்து அடிஷ்னலாக எதுவும் கிளைண்ட் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த டிசைன்லேருந்து இந்த டோர்லேருந்து இந்த கிளாஸ் இது எல்லாமே வந்து என் பட்ஜெட்லேயே வந்துடும். இந்த எஸ்எஸ் கேட்டெல்லாம் வந்து கிளைண்ட் வந்து சேஃப்டிக்காக போட்ட விஷயம், அதனால அதெல்லாம் அவங்க அடிஷ்னலாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டோரில் பார்க்குற இந்த ஐவியூர்லேருந்து இந்த ஹேண்டில், இந்த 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 பிளாக்கு ப்ளஸ் இதில் பின்னால் போட்டிருக்க இந்த பிராஸ் ஃபிட்டிங்ஸு இது எல்லாமே வந்துட்டு என் பட்ஜெட்லேயே வந்துடுற விஷயம் தான். அது இதுக்கெல்லாம் கிளைண்ட் அடிஷ்னலாக பே பண்ணுற எந்த அவசியமும் இல்லை இதில் சொல்ல போனால்.
இந்த ஹாலில் ஒரு டீசெண்டாக ஒரு ஃபால் சீலிங் போட்டிருக்கு அவங்க கேட்டாங்கன்றதுக்காக. ப்ளஸ் வந்து இது வந்து 2 BHK house. இது ஒரு பெரிய கிச்சன். இதில் கிச்சன் கேட்டிருந்தாங்கன்றதுல பெரிய கிச்சனு. கிச்சன்லேயுமே வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு 8 அடிக்கு தான் டைல் ஒட்டுவாங்க. பட்டு நம்ம கஸ்டமருடைய ஈஸி மெயின்டெனன்ஸ்ன்றதுக்காக வந்து அப் டு ரூஃப் வரையும் 10 அடிக்குமே டைல் ஒட்டி கொடுத்துட்றோம். கிச்சனில் வந்து கிரானைட் போட்டு கொடுப்பாங்க. கிளைண்ட்டு கேட்டால் கிரானைட்டு, அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி குவாட்ஸ் தான் போட்டு தரேன். இது குவாட்ஸ்ன்றது பர் ஸ்கொயர் ஃபீட்டே கிட்டத்தட்ட 170 ருபீஸ் வந்துடும். இந்த குவாட்ஸ் தான் போட்டு கொடுக்குறோம். இது வந்து இதுவும் ஆக்சுவலாக நேச்சுரல் ஸ்டோன் கிடையாது, கிரானைட் மாதிரி. பட் இது ரஃப் அண்ட் டஃப் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஷிங்க்குமே பார்த்தா எஸ்எஸ் ஷிங்க் வச்சு கொடுக்குறது இல்லை நான். ஏன்னா அது ஃபியூச்சரில் துரு பிடிக்கின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குன்றதால இது மாதிரி குவாட்ஸ்லேயே வந்து நம்ம எஃப்ஆர்பியில் போடுற ஷிங்க் வச்சு கொடுத்துட்றோம். இது வேர் அண்ட் டேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அந்த எந்த கலரில் கல் போடுறோமோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷிங்கை சூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி டேப் வந்துடும். பேடி வேரில் தான் எல்லா ஃபிட்டிங்ஸும் போட்டு கொடுக்குறோம். ஒன்று வந்து இப்போ மோட்டர் வாட்டருக்கும், ஒன்று வந்து மேலேருந்து ஓவர் ஹெட் டேங்காக வச்சு கொடுத்துரும். ஆர்ஓ பாயிண்ட்டுமே இதில் வந்துடும். நமக்கு ஒரு கிச்சன்னு பார்க்குறப்போ ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கும், ஒரு லாஃப்ட் கொடுத்துடலாம். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இதில் பார்க்குற எல்லாமே வந்து என் பட்ஜெட்டில் வந்தது தான். இதில் கிளைண்ட் எதுவுமே அடிஷ்னலாக இதில் எதுவும் பே பண்ணல, அவங்க பே பண்ணவும் தேவையில்லை. ஒரு காமனாக ஒரு ஏரியாவில் ஒரு இங்கே ஆக்சுவலாக எங்கள் கம்பெனி பிராண்ட் போட்ட மாதிரி ஒரு மிரர் ஒன்று வந்துடும். அது வீடு பால் காய்ச்சின அப்புறம் நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி பிளான்ல இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாஷ் பேஷன் காமனாக கொடுத்துட்றோம். பெட்ரூம் டோர்ஸ் எல்லாமே இந்த குவாலிட்டி தான் இருக்கும். இந்த டோர் ஃப்ரேம்ஸ் எல்லாமே தீக் தான். இது எல்லாமே வந்து நம்ம ஃப்ளஷ் டோர், ரெடிமேட் டோர் தான் நம்ம வாங்கிக்கிறோம். இது வந்து கெஸ்ட் பெட்ரூம், அது வந்து மாஸ்டர் பெட்ரூம், அவங்களுடைய மாஸ்டர் பெட்ரூம். நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக பெட்ரூம் லாக்ஸ் கூட நம்ம வந்து ஆல் ட்ராப்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி ஆன்டிக் ஃபினிஷில் வர இந்த மாதிரி லாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பின்னால் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான். எல்லா டோருக்குமே வந்து ஒரு டோர் ஸ்டாப்பர் வந்துடும், ஒரு மேக்னெட்டிக் கேட்ச் வந்துடும், ப்ளஸ் வந்து 2 ஆல் ட்ராப் வந்துடும். கீழே மேலே லாக் பண்ணுற மாதிரி ஆல் ட்ராப்பும் வந்துடும். ஹிஞ்சஸ் எல்லாமே ஹெவி டியூட்டி ஹிஞ்சஸ் தான் போடுவோம். அதுவுமே பிராஸ் ஃபினிஷ் தான் மொத்தமே இருக்கும். அதில் ஆன்டிக் அது. இன்னொரு விஷயம், நம்ம என்னோட ஜேஎஸ்எம்ல பொறுத்த மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறது டாய்லெட் டோர் வந்து பிளாஸ்டிக்ல போடுறதே கிடையாது, பிவிசியில். இது வந்து டபிள்யூபிசிங்கிற மெட்டீரியல். இது இப்போ மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு. இது வந்து இந்த ஹுட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மழையில என்ன ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. இது இப்போ பிளாஸ்டிக் டோர் போட்டால் அந்த பிளாஸ்டிக் டோர் வந்து ஹேண்டல்லாம் உடஞ்சிரும், தாப்பால்லாம் போயிடுன்ற மாதிரி இருக்கும். இதில் அடிஷ்னலாக இன்னொன்று என்ன பண்ணுறேன்னா, இந்த டோர்லாம் வந்துட்டு நீங்கள் திறந்து விட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கும். ஃபிட்டிங்ஸ் அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்துட்றேன். ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், இது தனியாக தாப்பால்லாம் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. யூஸ் பண்ண போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கும், எப்பவுமே க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். இது அவங்களுடைய மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டை பொறுத்த மட்டும் டாய்லெட்ல எல்லாமே டைல் வந்து அப் டு ரூஃப் தான் ஒட்டி கொடுக்குறோம். இப்போ 7 அடி ஒட்டி கொடுப்பாங்க லோக்கல்ல ஒரு சிலர்லாம், அந்த மாதிரிலாம் இல்லை நம்ம கிட்ட. ஏன்னா ஈஸி மெயின்டெனன்ஸ் ப்ளஸ் டாய்லெட் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஹைட்டை கொட்டி கொடுத்துறோம். இந்த டாய்லெட்ல பார்க்குற இந்த ஃபிட்டிங்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே என் பட்ஜெட்ல வர்ற ஃபிட்டிங்ஸ் தான். இந்த கிளாசெட் இருக்கட்டும், ப்ளஸ் இந்த மிக்சர் இருக்கட்டும், இந்த ஷவர், இது வந்து ரைன் ஷவர்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து ரைன் ஷவர்னு சொல்லுவோம். இந்த ரைன் ஷவரும் சரி, இந்த மிக்சரும் சரி, இந்த கிளாசெட்டு, இது பேடி வரல வந்துட்டு ஜேட்ல தான் போடுறேன் எல்லாமே நான். ப்ளஸ் வந்து இது வந்து க்ரௌன்னு சொல்லுவோம் கிளாசெட்டை. இந்த மாதிரி சிங்கிள் சூட் கிளாசெட் தான் போட்டு தரேன் நான் எல்லாத்துக்குமே. இதுக்கு வந்து கிளைண்ட் எதுவும் அடிஷ்னலாக பே பண்ண எந்த அவசியமே இல்லை. இந்த ஃபினிஷ் பார்க்குறாங்கல்ல, இது எல்லாமே என் பட்ஜெட்ல வர்றது தான். டைல் பொறுத்த மட்டும் நான் வந்து வாலுக்கு வந்து 40 ருபீஸும் ஃப்ளோருக்கு வந்து 50 ருபீஸும் என் ஸ்பெசிஃபிகேஷனில் கோட் பண்ணுறேன். இது கிளைண்ட் அவர் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டாரு. இன்கேஸ் இது வந்து இந்த டைல் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் டைல், அவர் 60 ருபீஸில் பார்த்தாரு அந்த டைல். அந்த 20 ருபீஸ் டிஃபரன்ஸ் மட்டும் எனக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். மீதிப்படி இந்த டாய்லெட் டோர்ல இருந்து மீதி எல்லா ஃபிட்டிங்ஸும் நம்மளுது என் பட்ஜெட்ல வர்றது தான். எலக்ட்ரிக்கலை பொறுத்த மட்டும் எலக்ட்ரிக்கல் வந்து கம்ப்ளீட் வந்து எல்லாமே ஆர்பிட் தான். ஒயரு, கேபிள், சுவிட்சு, சாக்கெட்ஸு, லைட்டு எல்லாமே வந்து க்ளீனாக ஆர்பிட் தான். லைட்டும் ஃபிட்டிங்ஸ், லைட்டு ப்ளஸ் ஃபேனு, அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து கிளைண்ட் அவங்க ஸ்கோப்பில் போட்டுக்கணும். ப்ளஸ் இந்த கம்ப்ளீட்டாக வந்து சுவிட்சு, சாக்கெட்டு, போர்டு இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு நான் பண்ணி கொடுத்துருவேன். ப்ளஸ் மெயின் டோருடைய லேபர் ப்ளஸ் மெயின் டோருடைய மெட்டீரியல் மட்டும் கிளைண்ட் அவங்க தனியாக பேர் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டுமே. இது ஆக்சுவலாக இது இன்னொரு பெட்ரூம். இது இதில் செல்ஃப் ப்ரொவிஷன் ரொம்ப அதிகமாக கேட்டார் அவர், அதனால் ரெண்டு செல்ஃபாக கட்டி கொடுத்துருக்கோம். இது வந்து இதில் ஒரு டாய்லெட் இருக்கும். டாய்லெட் நம்ம சொன்ன மாதிரி தான், அதே WPC doors, automatic க்ளோசிங்ஸோட. இந்தியன் டாய்லெட் அப்படின்னு போகிறோம்னா இந்தியன் டாய்லெட்டுக்கு வந்து இந்த மாதிரி டேங்க் வந்துடும். நம்மக்கிட்ட டேங்க் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துட்றோம். இதுதான் காமன் செட்டப். ஒரு 2-3 டாய்லெட் இருந்தாலும் ஒரு டாய்லெட் வந்து ரைன் ஷவர் கொடுத்தா மீதி பேசிக் டாய்லெட்ஸில் இந்த மாதிரி தான் ஷவர் இருக்கும், இந்த மாதிரி மிக்சர் இருக்கும், கீசருக்கான பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்தியனுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ஹெல்த் ஃபாசட் ஒன்று கொடுத்துருவோம், வாஷ் பண்ணுறதுக்கு ஹெல்த் ஃபாசட் கொடுத்துருவோம். இதுக்குமே வந்து எக்ஸாஸ்ட் ப்ளஸ் இது இருக்கும். இந்த டைல்லாம் வந்து என் பட்ஜெட்லேயே வர டைல். இந்த டைல் இதுக்கு வந்து கிளைண்ட் வந்து அடிஷ்னலாக பே பண்ண அவசியம் இல்லை. ஒரு வாஷிங் மிஷினுக்காக அடிஷ்னல் ஒரு ப்ரொவிஷன் கேட்டார், அதனால் உள்ளே கொடுத்துருக்கேன்.
ஆக்சுவலாக இந்த படிக்கட்டு டைல்ஸ் எல்லாமே ஃபுல் பாடி டைல்ஸ். இது இதுவுமே என் பட்ஜெட்டில் வராது. பட் இது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம பேசிக்கிறோம் நம்ம அவங்ககிட்ட. இந்த மாதிரி இப்போ ஒரு சில இடத்துல பெனிஃபிட்ஸ் இருந்தால் சார் இந்த டைல் போட்டு தரேன், அந்த டிஃபரன்ஸ் காஸ்ட் வந்து எல்லாம் கொடுத்துறன்ற மாதிரி இந்த மாதிரி டைல்ஸ் நம்ம போட்டு கொடுத்துட்றோம். பட் இது என் ஸ்பெசிஃபிகேஷனில் வராத டைல் தான் அது ஆக்சுவலாக போனால் அது. பட் இதுவுமே கிளைண்ட் வந்து வேறு இதில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்கன்ற பட்சத்தில் அந்த பெனிஃபிட் கொண்டு வந்து டைலில் காமிச்சு இதை நம்ம அவங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அதெல்லாம் இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. இதான் சொன்னேன், இந்த எலக்ட்ரிக்கல் இந்த ஃபிட்டிங்ஸு ப்ளஸ் இங்கிருந்து இபி கனெக்ஷனுக்கு போகிறது இது எல்லாமே வந்து கிளைண்ட் ஸ்கோப்பில் இருக்கும். லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே கிளைண்ட் ஸ்கோப்பில் இருக்கும். இங்கிருந்து உள்ள ஃபுல்லாக அந்த டிஸ்ட்ரிபியூஷன் போர்டுலேருந்து மீதி உள்ள எல்லாமே என் ஸ்கோப்லேயே இருக்கும் மொத்தமாக. அது நம்ம பட்ஜெட்லேயே வந்துடும். இது ஒரு காமன் டாய்லெட் கேட்டிருந்தார் அவர், வெளியே ஒரு வாஷிங்காக மட்டும். ஜஸ்ட்டு சும்மா வாஷ் ஏரியா தான். இந்த சும்மா இருக்க இந்த இடம் ஒரு டாய்லெட்டாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டார். ஆக்சுவலாக மார்க்கெட்டில் WPC door போகிறது டாய்லெட்டுக்கு நம்ம மட்டும்தான். இது காஸ்ட்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6800 ரூபா வருது. PVC door போட்டால் ஒரு 2400 ரூபா தான் நமக்கு. பட் இந்த டோர் போகிறதால நமக்கு அடிஷ்னல் 4000 ரூபா தான். ஆனால் இதுதான் போட்டு தரோம் நம்ம. ஒரு சில ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம டிவியேட் பண்ணுறதே கிடையாது நம்ம. இந்த ஹேண்ட் ரயிலும் என் பட்ஜெட்லேயே வந்துடும். இந்த படிக்கட்டு ஹேண்ட் ரயில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து என் பட்ஜெட்லேயே வந்துடும். டோர்லாம் ஆக்சுவலாக ஒன்றும் பாலிஷிங் முடியல, இப்போ தான் பாலிஷிங் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால டோர்லாம் கொஞ்சம் ரா ஃபினிஷாக இருக்குது. ஃபினிஷ் பண்ணப்பறம் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. இது வந்து ரெண்டிங் போர்ஷன். இது ரெண்டிங் போர்ஷன் தான். இது இடமே மொத்தமே வந்து ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட் தான் ஏரியாவே மொத்தமாக அது. இதில் ஓப்பன் கிச்சனு. ரெண்டிங் போர்ஷன்றதால இதில் கூட நம்ம வேறு மாதிரி மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணல. இதுலேயுமே வந்து நம்ம வந்து குவாட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஷிங்க் வந்து நம்ம ஃபைபர் ஷிங்க் தான் கொடுத்துருக்கோம், FRP shrink தான் கொடுத்துருக்கோம். இங்கே டைல் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, மேலெல்லாம் டைல் தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால டைல்லாம் மேலே போடல. இல்லை இங்கேயுமே நம்ம அப் டு 10 ஃபீட் தான் போட்டு கொடுத்துருக்கோம் டைலை. இது ஆக்சுவலாக 1 BHK, இது சிங்கிள் பெட்ரூம் house இது.
பட் இது ரெண்டிங் போர்ஷனாக இருந்தாலும் இங்கேயும் வர டாய்லெட்லாம் இந்த ஃபிட்டிங்ஸ் தான். டாய்லெட்டு ப்ளஸ் நம்ம நார்மல் WC நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. இந்த மாதிரி சிங்கிள் சீட் WC மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். டாய்லெட்டு டேப் போட்டு தர மாட்டோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி மிக்சர் தான் போட்டு தருவோம் ஹாட் அண்ட் கோல்டுக்கு. ஷவருமே இந்த ஷவர் தான். இப்போ மாஸ்டர் பெட்ரூமாக இருந்தால் மட்டும்தான் வந்து 230 mm டயாவில் வந்து ரெயின் ஷவர் போட்டு தருவோம். மீதி எல்லாமே இந்த மாதிரி நாமினலாக வர இந்த 110 mm டயா தான். இது ஆக்சுவலாக அவருடைய ஆஃபீஸ், அவருக்கு அவர் ஆஃபீஸுக்காக கேட்ட அந்த இடம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா WPC door தான் போட்டிருப்போம், விண்டோஸ் போட்டிருப்போம். இப்போ அந்த டைல் நான் கீழே படிக்கிற டைல் சொன்னேன்ல, ஏன்னா WPC door போகிறதால வந்து ரேட் ரைஸ் வந்து உடன் டோருக்கும் WPCக்கும் ஒரு ரேட் ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும் கொஞ்சம். பேசிக்காகவே உடன் டோர்ஸ்னால் உடன் விண்டோஸ்னால் ரேட் அதிகம், WPCன்னு போகிறப்போ ரேட்டு கொஞ்சம் நமக்கு குறையும். நமக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டே வந்து பார்க்குறப்போ 360 அதை 460 ருபீஸ் அது மாதிரி வந்துடும் நமக்கு. ப்ளஸ் வந்து இந்த கிரில் நம்ம அடிஷ்னலாக பண்ணுற மாதிரி இருக்கும். உட்டு போடுறதுக்கு பதிலாக இது போகிறதால ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு 50 ரூபா நமக்கு மிச்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம வந்துட்டு இப்போ அவங்களுக்கு இப்போ டோர் பாலிஷிங்கு ப்ளஸ் வந்து கீழே படிக்கிற டைல் அதில் டிஃப்ரென்ஸ் காமிச்சிடுறோம். பட் WPCயில் வந்து நம்ம இன்னொரு அடிஷ்னலாக என்ன பண்ணுறோம்னா மஸ்கிட்டோ நெட் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றோம். இதில் அடிஷ்னலாக வந்து இப்போது அவங்க தனியாக இதுக்காக வந்து தனியாக ஸ்பெண்ட் பண்ண அவசியம் இல்லை. WPC போடுறப்பே மஸ்கிட்டோ நெட்டும் போட்டு கொடுத்துட்றோம். இன்கேஸ் அவங்க ஃபியூச்சரில் வந்து தனியாக இதுக்கு போடணும் அப்படின்லாம் இல்லை, இப்படி நெட்டை போட்டோம்னா அவங்களுக்கு அந்த அடிஷ்னல் சார்ஜஸும் இருக்காது. அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸும் இந்த மாதிரி காமிச்சிடறோம் நம்ம முதல்ல அவங்களுக்கு. ஃபால் சீலிங், அது ஃபால் சீலிங்லாம் பியூராகவே அடிஷ்னல் தான் நமக்கு. பட் அதையுமே ஒரு டீசெண்டாக ஒரு ரேட்டில் பண்ணி கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. ஆமாம், லைட்டிங்ஸ் அவங்க ஃபிட்டிங்ஸ், என்டையர் ஃபிட்டிங்ஸ் அவங்களுக்கு, என்டையர் ஃபிட்டிங்ஸ் அவங்களுக்கு தான். ஃபேன்லேருந்து லைட்டு ப்ளஸ் எக்ஸாஸ்ட்டு அதெல்லாம் அவங்க தான் மொத்தமாக அவங்க தான் போட்டுக்கணும்.
பட் அவங்க ரொம்ப தெளிவாக இதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஹோல்சேலில் வாங்குறப்பவே நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம எல்லாமே இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம ஒரு சில வெண்டர்ஸ்லாம் வச்சுருக்கோம். அந்த ஹெல்ப் அவங்களுக்கு கொடுத்துடலாம் டேரெக்டாகவே. லைட்டிங்ஸ் ப்ளஸ் எந்த ஃபிட்டிங்ஸ் வாங்கினாலும் நம்ம கூட கூப்பிட்டு போயிட்டு நம்மளே வாங்கி கொடுத்துடலாம். பாரிஸ்லேயே வாங்கி கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. ஆக்சுவலாக மாடியை பொறுத்த மட்டும் இந்த வெதர் ப்ரூஃப் டைலும் சரி வாட்டர் ப்ரூஃபிங் நம்ம பேசிக் ஸ்பெசிஃபிகேஷனில் வராது. இது பியூராக அடிஷ்னல் தான். இதை எப்படி பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு கீழே மதர் ஸ்லாப் போட்டு முடிச்ச அப்புறமா கீழே பக்காவாக வாட்டர் ப்ரூஃபிங் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு மேலே அந்த வெதர் ப்ரூஃப் டைலை போட்டு கொடுத்துட்றோம். இது தனியாக அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுறோம். நம்ம இதை கிளியராக சொல்லிடுறோம். நம்ம என்னென்ன என்னென்ன டேர்ம்ஸ் வரும், என்ன டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ன்றது கிளியராக அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு பில்டிங்னா அதை கையோட நம்ம இதை பண்ணி கொடுத்துட்றோம். இந்த டேங்க்கும் நம்மளுடைய பட்ஜெட்லேயே வந்துடும். இந்த 1000 லிட்டர் டேங்க்குங்கிறது இந்த டேங்க் செட்டப்பு இதெல்லாமே நம்ம பட்ஜெட்லேயே வந்து இன்க்ளூடட். நமக்கு building ரேட் பேசுனாலும் அதிலே வந்துடும் நமக்கு. Headroom area, elevation, septic tank, compound wall, water sump இதெல்லாம் பியூராக வந்து அடிஷ்னலாக வந்துடுறது தான். இன்கேஸ் கிளைண்ட் வந்துட்டு எம் சாண்ட் வேணாம், எனக்கு மணல் தான் வேணும்னு கேட்குறாங்கன்னா இப்போ எம் சாண்ட் வந்து எனக்கு ஒரு 45 ரூபா ஒரு சிஎஃப்டிங்கிற பட்சத்தில் மணல் வந்து ஒரு 60 ரூபா சிஎஃப்டினா அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் காஸ்ட் மட்டும் அந்த 15 ரூபா மட்டும் கொடுத்தாங்கன்னா போதும் எனக்கு. மணலும் வர வச்சு பண்ணிடலாம். மணலுங்கிறது இப்போ லோக்கல் என்ன மணல் கிடைக்குதோ அந்த மணல் தான் வர வச்சு கொடுக்க முடியும். ஏன்னா அவைலபிலிட்டி மட்டும் தான். எனக்கு பியூர் ரிவர் சாண்ட் தான் வேணும்னா அது இங்கே கிடைச்சா வாங்கிக்கலாம், கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அதை வாங்க முடியாது. இந்த மாதிரி மெயின்டெனன்ஸுக்காக ஒரு சில மெட்டீரியல்லாம் எல்லாரும் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம் நம்ம. டைல்லாம் கூட ஃபியூச்சரில் ஏதாச்சும் டேமேஜ் ஆகுது, அவங்க மாற்றணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லா மெட்டீரியலும் ஒரு பாக்ஸ் வச்சு மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்றோம் அவங்களுக்கு.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். விரைவில் உங்கள் சொந்த வீடு கனவு நினைவாக வாழ்த்துக்கள்.
இவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கு, ஆனாலும் சில சந்தேகங்கள் இருக்குது. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடு கட்ட போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.